நடிகர் Rajinikanth உடன் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் சந்தித்துள்ளார்.
இத புடிங்க ஐயா, நீங்க கலட்டி அடிக்கிறதுக்கு பதிலா நானே எடுத்து கொடுக்கிறேன். இதால என்ன அடிங்க ஐயா.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
ஆனா இந்த Rajinikanth அப்படி அமைவான்னு எனக்கு எனக்கு நல்லா தெரியுது. யாரையும் மதிக்கக்கூடியவன், யாரையும் மதிக்காத போறவன் இல்ல. அதாவது தெய்வ பக்தி, ரொம்ப தெய்வத்தை நம்ப கூடிய ஏமாந்துற. ஐயா Rajinikanth அவர்களே, உங்களுக்கு நான் பேசுறேன். யாரு கூடயும் சேர வேண்டாம், யாருக்கும் சப்போர்ட் பண்ணாத. உன்னை பயன்படுத்தி எத்தனையோ முதல்ல பார்த்துட்டு இருக்கு, நாம திரும்ப ஏமாத்திர போறேன். ஏன்னா அவன் கஷ்டப்பட்டவன், அவனுக்கு எல்லாமே தெரியும். நம்ம மாதிரி தானே அந்த மனிதனுக்கு இருக்குன்னு தெரியும். அப்படி எம்ஜிஆர் கஷ்டப்பட்டவன். எம்ஜிஆர் மாதிரி ஒரு பிள்ளை பிறக்கிறது கஷ்டம். ஆனா இந்த Rajinikanth அப்படி அமைவான்னு எனக்கு எனக்கு நல்லா தெரியுது.
சங்கின்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? சகத்தோழன், நண்பன் அர்த்தம். நீங்க சங் பரிவாரங்கள்ல இருந்து இவங்க சங்கி சங்கிங்கிறாங்க. உண்மையான சங்கி யார் தெரியுமில? எங்களையெல்லாம் சங்கின்னு சொல்றவங்க தான்.
சூப்பர் ஸ்டார் Rajinikanth உம் நானும் பிசினஸ் பார்ட்னர்ஸ் சொல்லுவேன். துபாயில கட்டி பிடிச்ச போட்டோ இருக்கு என்கிட்ட.
நாளைக்கு வந்து அண்ணன் Rajinikanth பார்த்து ஆசி வாங்கணும். இந்திய திரையுலகில் யாரும் செய்யாத ஒரு சாதனை செய்யக்கூடியவர், அதை மதிச்சு அவர்கிட்ட பெரியவருங்கிற மாதிரில ஆசி வாங்கணும்னு அண்ணன் சீமான் நினைச்சாரு.
என்னடா டூ மச், இதெல்லாம் அடைச்சிட்டு போ. Happy birthday to you. ஏண்டா பிறந்த நாளை கொண்டாடுறாங்க? பெருத்த அவமானம்னே. ஏன்டா பெருத்த? உன்னை வச்சிட்டு இந்தியாவை ஏழை நாடுன்னு சொல்ல முடியுமா?
உங்க பிறந்த நாளைக்கு ரஜினி என்ன ஆசீர்வாதம் பண்றா? மராத்திக்காரன் எதுக்கு உனக்கு ஆசீர்வாதம் பண்ணோம்? அப்ப நீ தமிழன் சொல்லி ஏமாத்திட்டு இருக்கியா நீ?
திருத்திய காட்டுற, தரையில வச்சு உன் மூஞ்சிய தேய்ச்சு மாத்தி காட்டுறேன்டா.
Rajinikanth அவர்கள் அவருடைய தனிப்பட்ட ஒரு அன்புல எவ்வளவு ஒரு மனிதநேயவாதியா இருந்திருந்தா தன் படத்தை பாராட்டிய சீமான் அவர்களை நான் சந்திக்கணும் அப்படின்னு அவர் விரும்பியிருக்காரு.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
Rajinikanth வந்து சங்கின்னு பொதுவாக எல்லாருமே சொல்றாங்க. அதே மாதிரி உங்களை வந்து பாஜக பி டீம் என்று குறிப்பிட்டு சொன்னாங்க.
எப்படிப்பட்ட
சொங்கி பயல்களா, யாரடா பார்த்து யாரடா சங்கிங்கிற? அப்ப பெருமையா நாங்க சங்கிங்கிறத ஏற்கத்தான் வேணும்.
என்னது ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே நல்ல செருப்ப பிக்கிறாங்க.
சொங்கி பயல்களா, யாரடா பார்த்து யாரடா சங்கிங்கிற?
நீ உண்மையிலேயே சோறு தான் திங்கிறவனா இருந்தா நீயே உன் கால்ல கிடக்கிற செருப்பு எடுத்து நல்லா சாணியில முக்கி சப்பு சப்பு சப்புன்னு ரெண்டு பக்கமா அடி.
சீமான் வந்து ஒரு தெல்லவாரி அப்படின்றது வந்து உலகம் அறிந்த உண்மை. நம்ம சீமான் கேட்கக்கூடிய விஷயம் என்னன்னா, நீ அன்னைக்கு என்ன உன் வாய் தானே பேசு, நான் ரஜினி அடிக்கிற அடியில எவனுமே அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு சொன்னல, நீ தானே சொன்ன, நாங்க சொல்லல. அப்புறம் எப்படி உன்னை மதிக்க முடியும்? உனக்கு எப்படி மரியாதை கொடுக்க முடியும்? உன்னை எப்படி மனுஷனா மதிக்கிறது?
அப்ப பெருமையா நாங்க சங்கிங்கிறத ஏற்கத்தான் வேணும்.
நீ மனுஷனே இல்ல தெரியுமா?
நான் தான் அந்த பையன், யார் அந்த சங்கி? நான் தான் அந்த சங்கி, யார் அந்த சங்கி? நான் தான் அந்த சங்கி, யார் அந்த சங்கி? நான் தான் அந்த சங்கி.
பேட்டியில ரவீந்திரன் துரைசாமி சொல்றாரு, ஆசி வாங்கினாருன்னு அதை அழுத்தி சொல்றாரு. எனக்கு புரியவே இல்லை. வாழ்த்துன்னா அது புரியுது, வாயால வாழ்த்துறது நல்லா இருன்னு சொல்றது அது புரியுது. ஆசி வாங்குறதுனா என்ன? கால்ல கண்டிப்பா விழுந்திருப்பா.
நான் சின்னவன் தானே, நீங்க திருத்த கூடாதா? உன்ன மாதிரி எண்பது கோடி பேர் இந்த நாட்டுல இருக்காங்க.
உங்களை திருத்துறது என் வேலை இல்ல, என்ன முதல்ல நான் திருத்திக்கிறேன்டா.
என்னென்ன பெரிய வார்த்தை எல்லாம் சொல்றீங்க? நான் திருந்துறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுக்க கூடாதா?
ரஜினி கை போட்டோன்னா ஐயா அப்படின்னு அந்த அடிமையினுடைய மனோநிலையில் கூனி குறுகி நிக்கிறான் சீமான்.
ஆத்தா, இவருதான் மானஸ்தன்.
வணக்கம். மானஸ்தனா? மூஞ்சி பார்த்தா அப்படி தெரியலையே.
பேர் வைக்கும் போது குப்புறப்படுத்திருந்தாரு, வச்சதுக்கு அப்புறம் தான் மூஞ்சி பார்த்திருக்காங்க.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறும் நிர்வாகிகள் குறித்து செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு அக்கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் கருத்து தெரிவித்துள்ளார்.
நாங்கள் தான் எல்லாரையும் மரியாதையாக போய் அனுப்பிச்சு எல்லாரையும் போய் அனுப்பி வைக்கிறோம்.
ஆனா மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட. உரு
ரொம்ப மரியாதை நடந்துக்கிறாங்க. அதுல எல்லாம் அண்ணனை பத்தியோ கட்சியை பத்தியோ இல்லை. அடுத்த கட்ட தலைமைகள் சரியா வலுவாமையில வேட்பாளர் தேர்வுல தொய்வு இருக்கு. நம்ம மக்கள் வந்து வர மாட்டேங்கிறாங்க. நான் நான் என்னோட இதுல சொல்றேன். நான் நான் இப்ப திமுக அதிமுக குடும்பம் அதுல இருந்து பின்னணியிலேருந்து வந்தவன் தான் நான். அரசியல் எனக்கு சின்ன வயசுல எட்டு வயசுல இருந்து இருக்கிறோம். நம்ம யாருமே நம்ம உறவினர்களே வர மாட்டேங்கிறாங்க கட்சி. அதனால நம்ம வெளியேற வேண்டிய சூழல் இருக்கு.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா?
சோலி முடிச்சு மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.